ஈழம் நிசான் அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் வசிக்கும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தலைமையில் குறித்த நிவாரணப் பணிகள் இடம்பெற்றன. 2000 ரூபாய் பெறுமதியான 200க்கும் மேற்பட்ட பொதிகள் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அண்ணா கொஞ்சம் பின்ன வாங்க, அண்ணா பின்ன வாங்க.
கிராம அலுவலர் பிரிவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரஜீவன் சார் அவர்களை வரவேற்றுக் கொண்டு மற்றும் அவரது குழுவினருக்கும் இந்நேர வந்தனங்களை கூறிக்கொண்டு, இன்றைக்கு தங்களது கிராம அலுவலர் வந்து அவசர விடுமுறையில் நிற்பதால் நான் பதில் கடமை கிராம அலுவலராக வர வந்திருக்கிறேன். அவர்களை வரவேற்றுக் கொண்டு இளைஞர் அணி ஈழம் நிசானோடு என்ற இந்த அறக்கட்டளையினூடாக இந்த உலருணவு பதியை எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் உங்களை வழங்கி வைப்பார். நன்றி.
மகன் தான்.
ஈனா சதீஷ்குமார்.
ஈனா சதீஷ்குமார்.
சாகுல் முகமது நீலா.
Ahmed Nilab.
Sadigan. RM Nifrat.
RM Nifshat.
Ahmad Siraj.
Ahmed Siraj யாரு?
ஜாரியா ஜாரியாமா.
இதுலயே மேடம்.
மானா மு கதிர்காமநாதன்.
மூர் கதிர்காமநாதன். ஓடியா ஓடியா.
பீனா சுகந்தினி.
சுகந்தினி சுகந்தினி.
M Cyan.
M Cyan.
Thangamma.
தங்கம்மாவா?
Navana Thangamma.
தம்பி அங்க போங்கடா.
தங்கம்மா அம்மா.
ருக்குமணி அம்மா. கொஞ்சம் போனா அப்புறம் கூப்பிடுங்க. ருக்குமணி போங்கம்மா.
ஆரியா.
நாட்டிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாண குடாநாடு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்கள் ஏனைய மாவட்டங்களிலே மக்கள் பேரவலத்துக்கு உள்ளானார்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாணத்திலே பொம்மைவெளி பகுதியிலே 88வது கிராம சபை அலுவலக பிரிவிலே காணப்படுகின்ற 200க்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு இன்றைய தினம் நிவாரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. முழுமையாக இங்கே எல்லாருக்கும் வழங்கி வைக்கப்பட்ட காரணம் என்னென்றால் இங்கே பல சமூகங்கள் வாழுகின்றார்கள். தமிழர்கள், முஸ்லீம்கள் என சேர்ந்து வாழுகின்ற ஒரு தொகுதியாகும். எனவே இந்த தொகுதிக்கு 200க்கும் மேற்பட்ட நிவாரணங்கள் வழங்கப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர் ஈழம் நிசான் என்றவர். அவருடைய ஈழம் நிசான் அறக்கட்டளை நிறுவனம்தான் 4,50,000 பெறுமதியான இந்த நிவாரணப் பொருட்களை இன்றைய தினம் வழங்கி வைத்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 80% சொந்த பணத்தையும் ஏனைய பணத்தினை தன்னுடைய நண்பர்கள் மூலம் சேகரித்து இந்த மக்களுக்கு முழுமையாக வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த மக்கள் சார்பிலையும் தேசிய மக்கள் சக்தியுடைய சார்பிலும் நாங்கள் அந்த அறக்கட்டளை நிறுவனத்துக்கும் நிசானுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்று ஏனைய பிரதேசங்களுக்கும் நிச்சயமாக அந்த அமைப்பினூடாக மக்களுக்கான நிவாரணங்கள் ஏனைய உதவிகள் பெற்றுக் கொடுக்கப்படும். தேசிய மக்கள் சக்தி எப்பொழுதும் மக்களுக்காக பாடுபடுகின்றது. மக்கள் எங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். எதிர்பாராத விதமாக யாழ்ப்பாணத்திலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி 80,000க்கு மேற்பட்ட வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்களை நாங்கள் மதிக்கிறோம். அந்த மக்களுடைய நம்பிக்கை நாங்கள் ஒரு நாளும் வீண் போக மாட்டாது. அந்த நம்பிக்கையை பாத்திரமாக எங்களுக்காக வாக்களித்த, எங்களை வாக்களிக்காத அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய முழுமையான ஆதரவு செல்லும். தேசிய மக்கள் சக்தி ஊடாக இந்த நாடு வளம் பெறும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு மக்கள் வாழுகின்ற தேசத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு நிச்சயமாக பாடுபடுகின்றோம். இதே போன்று இந்த வேலைத்திட்டத்தை ஒழுங்குபடுத்தி எங்களோட சேர்ந்து செயல்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்கள் மற்றும் இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
சுவிட்சர்லாந்தின் உயர்மட்ட தூதுக்குழுவுக்கும் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சுவிட்சர்லாந்து வெளியுறவு திணைக்களத்தின் சமாதானம் மற்றும் மனித உரிமைகள் பிரிவின் தலைவர் AMDM என்டர்லின், இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து உயர்தானிகர் சிரி வால்ட் உள்ளிட்ட உயர்மட்ட தூதுக்குழுவே யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் சந்திப்பில் ஈடுபட்டது. குறித்த சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ப. சத்தியலிங்கம், செல்வம் அடைக்கலநாதனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரனும் கலந்து கொண்டனர். இலங்கையின் தேசிய இன பிரச்சினையை தீர்ப்பது தொடர்பிலான கட்சிகளின் நிலைப்பாடு தொடர்பிலும் புதிய அரசாங்கத்தின் அணுகுமுறைகள் தொடர்பிலும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது.
இலங்கை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேராவை வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் நேற்று கடற்படை தலைமையகத்தில் சந்தித்தார். தொடர்ந்து நடைபெற்ற கலந்துரையாடலின் போது கடற்படையினரால் வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி மற்றும் சமூக பொறுப்புணர்வு திட்டங்கள் தொடர்பில் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மேற்கு கடற்படை கட்டளை தளபதி மற்றும் தன்னார்வ கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் சிந்தக குமாரசிங்க, வடக்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் துஷார கருணாதுங்க மற்றும் கடற்படை தளபதியின் கடற்படை உதவியாளர் ரியர் அட்மிரல் கோசல வர்ணகுல சூர்யா ஆகியோர் இதன்போது கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் முக்கியத்துவத்தை குறிக்கும் வகையில் கடற்படை தளபதியினால் வடமாகாண ஆளுநருக்கு நினைவு சின்னமும் வழங்கப்பட்டது.